ஓம் சரவணபவ. ஆறு திரு எழுத்தை அன்பாக உச்சரித்து நீருதனையிட்டு நித்தலுமே சேய்க்குரிய ஆறு படை வீட்டை ஆசையோடே நினைத்தே ஏறுமயிலேறும் எந்தை தணிகேசா வேறு கதி இல்லை வேலவனே நீ அன்றி பேறு பெற வந்தோம் பெம்மானே என்றென்றே ஊறுமொழி கொண்டே ஒன்கிளியே உள் அன்பிற்பாறு வேற்கையானை பாடேலோர் எம்பாவாய். இது திரு செங்கல்வராய பிள்ளை அவர்கள் எழுதிய தணிகைப்பத்து பாடலின் ஒரு பகுதி. இதில் எழுதியதைப் போலவே குகனே கதியே என தன்னை அர்ப்பணித்தவர். திருமுருகனுக்கு பன்னிரு திருமுறைகளை தொகுத்து அவற்றின் வளர்ச்சிக்கு உரமானவர் திரு தணிகைமணி ஐயா அவர்கள். அவர்தம் வாழ்ந்த காலகட்டத்திலே பிற தமிழறிஞர்களுடன் அவர் பேணிய நட்பு குறித்து சிந்திக்கவிருக்கிறோம் இக்காணொளியின் வாயிலாக. வாருங்கள், வந்திருக்கும் கந்த ஆத்ம பந்துக்கள் அனைவருக்கும் கனிவான வணக்கம். அரிய சமயம் ஒரு கோடி அமரர் சரணர் சதகோடி அரிய அரிய அறியாத அடிகள் அறிய அடியேனும் அறிவுள் அறியும் அறிவூர அருள்வாயே என அருணகிரியார் முருகப்பிரானை வேண்டி துதித்து திருவருள் பெற்ற தன்மையிலேயே திருமுகவை கண்ண முருகனார் அவர்களும் ஸ்ரீ ரமணேசரின் திருக்கண்ணோக்கம் கிடைக்கப் பெற்று மணிவாசகப் பெருமானார் தம்மை ஆட்கொண்ட இறைவனை சிக்கனப் பிடித்தது போலவே இப்பெரியாரும் தம்மை ஆட்கொண்ட ஸ்ரீ ரமணேசரை சிக்கனப் பிடித்து அவர் திருவருளையே நினைந்து நெக்கு நெக்குருகி அழுதும் தொழுதும் சிலிர் சிலிர்த்தும் பத்திச் சுவை நனி சொட்டச் சொட்டப் பாடிய அமுத கவிகளின் திரட்டு ரமண சந்நிதி முறை. இது ஒரு செந்தமிழ் நூல். ஆமாம், ரமண சந்நிதி முறைக்கும் திரு செங்கல்வராய பிள்ளைக்கும் என்ன தொடர்பு? பகவான் ரமண மகரிஷியின் மேலுள்ள பக்தியில் உருகி உருகி திரு முருகனார் பாடிய ரமண சந்நிதி முறை என்னும் துதி நூலுக்கு சிறப்புரை எழுதியவர் நம் செங்கல்வராய பிள்ளை அவர்கள். தன்னுடைய சிறப்புரையில் ரமண சந்நிதி முறை ஒரு குட்டி திருவாசகம் எனவும் ஞான நூல் எனவும் எடுத்து இயம்புகிறார். இடுதலை சற்றும் கருதேனை போதம் இலேனை அன்பால் கெடுதல் இலா தொண்டரிற் கூட்டியவா என்னும் அருணகிரியாரின் திருவாக்கை நினைவூட்டி அந்த சிறப்புரையிலேயே இந்த நூலை படித்து மகிழவும் இந்த நூல் ஆசிரியரோடு பழகி கழிக்கவும் சித்தங்குளிரவும் எனக்கு கிடைத்தது ஒரு பாக்கியம் என்று சிறப்புரையிலேயே சிறப்பிக்கிறார் திரு செங்கல்வராய பிள்ளை அவர்கள்.
எவன் சிறிய பருவத்தே எந்தையுளன் திருவண்ணாமலையில் என்று தவங்கிடக்க தனையிழந்து மனையிகந்து விரைந்து ஏகிச் சார்தலுற்றான், எவன் சுழியல் பதித்தோன்றி பவச்சுழியை சுழியாக்கி ஈசனானான், அவன் சொரூபம் சிவசொரூபம், அவன் நாமம் சிவன் நாமம் அரிதிர் என்று தெள்ளிதாகத் தெரிக்கும் இந்நூலினை உள்ள வாஞ்சையோடு ஓதி உணர்பவர் கள்ளம் மற்று கரு எனும் வாதனை துள்ளலற்று சுகநிலை சேர்வரே என்று சிறப்புரையை சிறப்பாக நிறைவு செய்து கவிநடையிலே இந்த நூலினை உணர்ந்து ஓதுபவர் சுகநிலையை சேர்வர் என்று நூலுக்குப் பெருமை சேர்க்கிறார் திரு செங்கல்வராய பிள்ளை அவர்கள். ஒரு அறிஞர் மற்ற அறிஞர்களுக்கு எவ்வாறு ஆதரவும் பாராட்டும் வழங்க வேண்டும் என்பதற்கு முன்மாதிரியாக விளங்குகிறது ரமண சந்நிதி முறையில் திரு செங்கல்வராய பிள்ளை அவர்களின் ஈடுபாடு. ஸ்ரீ பகவான் ரமண மகரிஷியின் மீது பாடப்பெற்ற ரமண சந்நிதி முறையின் இரண்டாம் பதிப்பின் முகவுரையையும் எழுதியவர் திரு செங்கல்வராய பிள்ளை அவர்கள். அதில் உ வே சுவாமிநாத ஐயரை பற்றி புகழாரம் பாடியுள்ளார். தமிழ்க்கடலிலும் முருகன் திருவருட்கடலிலும் திளைத்து விளையாடுபவர் செஞ்சொலாளர், கலைமகள் துணையாசிரியர், தமிழுலகு கண்ணெனப் போற்றும் தாட்சிணாத்திய கலாநிதி மகாமகோபாத்தியாய டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் என்று புகழாரங்களைச் சூட்டியுள்ளார். இத்தனை பாராட்டுக்களுக்கும் உரிமையுடைய உ வே சா அவர்களின் நூல் பதிப்புகள் அனைத்தும் தமிழ் வரலாற்றில் பொன்னான பக்கங்களாகும். இத்தகைய ஆளுமை உடையவருடன் திரு செங்கல்வராய பிள்ளை அவர்கள் கொண்டிருந்த நட்பு சுலபமானதோ சாதாரணமோ அல்ல. அது பரஸ்பர மரியாதையும் தமிழ் பணிக்கான ஒத்துழைப்பும் பூரணமாய் கொண்ட ஓர் இனிய உறவு. தன் வயதையொத்த சமகாலத்தில் தமிழ் பணியில் ஈடுபட்டு இருந்த ரமண சந்நிதி முறை என்ற பேரமுதத்தை நமக்கெல்லாம் அள்ளித்தந்த ஸ்ரீ முருகனார் அவர்களோடு திரு தணிகைமணி ஐயா அவர்களது நட்பு ஒரு வகையான நெருக்கம் என்றால், மற்றொரு புறம் முந்தைய தலைமுறையைச் சேர்ந்த தமிழறிஞரான மூத்த அறிஞரான டாக்டர் உ வே சாமிநாத ஐயருக்கும் திரு செங்கல்வராய பிள்ளை அவர்களுக்கும் இடையே இருந்த நட்பும் பாசமும் வேறொரு வகையான ஆழ்ந்த மரியாதையோடு கலந்த ஒரு உணர்வு. இந்த நட்பின் பின்னணியையும் அதன் ஆழத்தையும் உ வே சுவாமிநாத ஐயா அவர்களின் இல்லத்தில் நடந்த ஒரு நெகிழ்வான நிகழ்வையும் அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் Thirupugazh adimai சேனலுடன். நன்றி, வணக்கம்.